சில பெண்களுக்கு ஹார்மோன் காரணத்தினால அதிகமாக முடி வளரும். அதனால முகத்துல கூட முடியானது வளர்ச்சி அடையும். இன்னும் சிலருக்கு மீசை இருக்கிறது போல கூட இருக்கும். சில பெண்களுக்கு உதட்டுக்கு மேல உள்ள பகுதி கருமையான நேரத்துல இருக்கும். இதை போக்குறதுக்கு பியூட்டி பார்லருக்கு போய் தற்காலிகமா தீர்வு காண்பதை விட இயற்கையான பொருட்களை வச்சு இதை எப்படி நிரந்தரமா போக்குறது அப்படின்னு இப்ப பார்க்கலாம். முப்பது கிராம் சர்க்கரையில எலுமிச்சை சாறை சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கணும். இதை முகத்துல முடி வளர்ற இடத்துல தடவி பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா முகத்தை அலம்பணும். இதை வாரம் ஒரு முறை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா முடியின் வளர்ச்சி தடைப்பட்டுடும். ஓட்ஸை பொடி செஞ்சு வச்சுக்கணும். அதோட வாழைப்பழத்தை மசிச்சு நல்லா சேர்த்து கலந்துக்கணும். இதை முகத்துல தடவி பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறமா குளிர்ந்த தண்ணியால முகத்தை அலம்பணும். இதை வாரம் இரண்டு முறை செய்யணும். உருளைக்கிழங்கு ஒரு சிறப்பான ப்ளீச்சிங் ஏஜென்ட். இதை துவரம்பருப்பு பொடியோட சேர்த்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை முகத்துல தடவி பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் முகத்தை அலம்பணும். இதை மாதிரி செய்யறதுனால நாளடைவில் முகத்துல உள்ள முடியின் நிறமானது மங்க ஆரம்பிச்சிடும். கடலை மாவு, தயிர், மஞ்சள் தூள் இந்த மூணையும் ஒன்றா கலந்து பேஸ்ட் போல ஆக்கிக்கணும். இதை முகத்துல தடவி நல்லா உலர வச்சு அதுக்கு அப்புறமா முகத்தை அலம்பணும். இதனால முகத்துல வளரும் முடியின் வளர்ச்சி படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். குப்பைமேனி இலை, வேப்பங்கொழுந்து, விரலி மஞ்சள் இதை எல்லாத்தையும் சேகரிச்சுக்கணும். இதை எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி முகத்துல எங்கெல்லாம் தேவையற்ற முடிகள் இருக்கோ அந்த இடத்துலலாம் இதை அப்ளை பண்ணணும். தொடர்ந்து ரெண்டு வாரம் அதை செஞ்சுட்டு வந்தா மீசை போல அருவருப்பா இருக்கிற முடியெல்லாம் உதிர்ந்து முகம் பளிச்சுன்னு இருக்கும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.